வணக்கம் friends, welcome to my channel. இன்று 23.11.2025 ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் ஒரு பதட்டம் இருக்கவே செய்யும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் வந்த பிரச்சனையை மிக அழகாக சமாளிப்பீர்கள். இன்று மாலை பொழுதில் நீங்கள் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாகவே இருக்கும். இன்று அதிக போராட்டம் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு ஓரளவு மனநிறைவு காணும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனை விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதால் ஒருவித மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் தன்னம்பிக்கையாலும் முடிக்க வேண்டிய காரியங்களை மிக அழகாக முடிப்பீர்கள். இன்று பகல் பொழுதில் அதிக உழைப்பு போட்டாலும் மதியத்திற்கு பிறகு மன நிறைவும் மகிழ்ச்சியும் இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று நினைத்த காரியங்கள் கைகூடுவதோடு சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான தடைகள் விலகுவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மதிப்பு மரியாதை நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். தொட்ட காரியங்கள் துலங்குவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவங்களும் மகிழ்ச்சி அளிப்பதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாள் ஆசைகளை தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று வேலைப்பளு அதிகமாகவே இருக்கக்கூடும். அதிக உழைப்பு போட்டு முடிக்க வேண்டிய பணிகளை மிக சாமர்த்தியமாக முடித்து காட்டுவீர்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தை பார்த்து மற்றவர்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்களும் நல்லபடியாக கைகூடி வரும் நாளாக இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதுடன் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைப்படி செய்வதாலும் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.